வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அங்கேருந்து பார்க்கலாம். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், உங்கள் பேரனை காமிக்காவும் இருக்க முடியல, காமிக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னாங்க. அதாங்க நம்ம நிலமை. எனக்கு காமிக்கணும்னு ஆசை. சரி, அதை விடுங்க, அதெல்லாம் காலம் பதில் சொல்லும். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்? இன்றைக்கி நம்ம வீட்டில் வெஜிடேரியன். பட் நான் மட்டும் காலைல ஒரு கொஞ்சோண்டு ஒரு மட்டன் ஈரல், நுரையீரல், அது விலை கம்மி, ஐம்பது ரூபா தான் இருக்கும், அறுபது ரூபா இருக்கும், கொஞ்சம் ஜாய் எண்பது ரூபா கேட்டாங்க. வாங்கி வந்து குழம்பு மாதிரி செஞ்சு பார்த்துட்டேன். இன்றைக்கி மாதிரி நம்ம வீட்டில் சமையல் வெஜிடேரியன் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஆக்சுவலாக சமையல் வந்து வெஜிடேரியன் மீல்ஸ் நல்லதா, நான் வெஜிடேரியன் மீல்ஸ் நல்லதா, மாமிசம் அதிகம் சாப்பிடுவதா நல்லதா கெட்டதா அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்சி கொஸ்டின்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அதில் ஒரு டாக்டர் சொல்கிறாரு, மாமிசம் சாப்பிடுவது தப்பு கிடையாது, மாமிசத்தில் அதிக புரோட்டீன் இருக்குது, புரோட்டீன் தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கார்போஹைட்ரேட் வந்து சாப்பாட்டில் எல்லாத்துலேயும் இருக்குது, அதே மாதிரி எல்லா விட்டமினும் எல்லாம். மாமிசத்தில் மட்டும்தான் முட்டையில் வந்து மஞ்சள் கரு எடு மஞ்சள் கருவில் புரதம் அதிகம் இருக்குது. அது மஞ்சள் கல் எடுத்து சாப்பிட்டா அந்த வெள்ளை இருந்து புரதம் புரதம் அதிகம் இருக்கிற உணவு எடுத்துங்க, உடம்புக்கு நல்லது. அது நம்மளை எப்போ காப்பாற்றுன்னா, இது நான் சொல்லிங்க, ஒரு டாக்டர் சொன்னார், நான் மறந்துட்டு பேரை, ஒல்லியாக இருப்பார் அவர், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருப்பார், கண்ணாடி போட்டுன்னு இருப்பார், நிறைய டயட் வீடியோலாம் போட்டிருப்பார். அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி புரத உணவுகளை அதிகம் எடுத்துங்க, சுண்டல், பச்சை பயிறு, அந்த மாதிரி எது அதிகம் இருக்கும், கலோரிஸ் வேண்டாம், கலோரிஸ் வந்து கம்மியாக எடுத்துங்க. இப்போ நான் வந்து ஒரு தொண்ணூற்றி அஞ்சு கிலோ இருக்கேன்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறு கலோரி தேவைப்படுது. அதுக்குள்ளே நான் சாப்பிட்டேன்னா ஓகே, அதுக்கு மேலே சாப்பிட்றது வந்து அப்படியே கொழுப்பாக மாதிரி உடம்புல தேங்கி தேவையில்லாத டிசீஸ் எல்லாம் வரும். நாங்கள் அது தெரிஞ்சதுலேருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு கலோரிக்குள்ளே ஃபார் காலையில் வந்து ரெண்டு தோசைன்னு வச்சிங்களேன், ஒரு முந்நூறு கலோரி வச்சுங்க. மதியானம் சாப்பாடு காய்கறி பொரியல் ஒரு ஐநூறு பொ ஐநூறு கலோரின்னு வச்சிங்களேன். ஸோ முந்நூறு ஐநூறு எட்நூறு ஆச்சா. இன்னைக்கு மட்டன் நான் சாப்பிட்டேன், அது ஒரு இரநூறு கலோரி இருக்கும், ஆயிரம். இப்போ மத்தியானம் சாப்பாடு சாப்பாடு சொல்லிட்டேன் இல்லையா, நைட்டுக்கு ரெண்டு தோசை நல்லா சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா கூட முந்நூறு கலோரி, ஆயிரத்தி முந்நூறு கலோரி, ஆயிரத்தி இரநூறு கலோரி அது சாப்பிட்டுருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி உடம்பு டைஜஸ்ட் ஆகினே இருக்குமா. அவர் சொன்னார், இந்த பிஎம்ஐ வெயிட்டெல்லாம் போட்டு எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில, வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி சராசரி ஒரு ஆளுக்கு தேவை ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கலோரி. அந்த கலோரிக்குள்ளே சாப்பிட்டா அந்த பிரச்சனை கிடையாது. அதுக்கு அதிகமானாதான் அந்த கலோரிலாம் போய் தேங்கி கொழுப்பாக மாதிரி உடம்பு ஒபிசிட்டி ஆகுறதெல்லாம். ஆல்ரெடி ஒபிசிட்டி ஆகிட்டேன், ரொம்ப ஒபிசிட்டியாக இருந்தேன். இப்போ கொஞ்சம் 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 ட்ராக்ல கம்மியாகிட்டுருக்கேன், நூறுலாம் தாண்டி இருக்கேன். இப்போ எனக்கே தெரிஞ்சிச்சு, சாப்பாடு கம்மி பண்ணால் போதும். சாப்பாடு கம்மி பண்ணிட்டு இந்த வெள்ளரிக்காய்லாம் வாங்கி வச்சுருந்தேனே, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துப்பேன், சீவிட்டு கட் பண்ணிவிடுவேன், தண்ணி குடிச்சிடுவேன். ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு வெள்ளரிக்காய் சாப்பிட்டு அரை மணி நேரம் சாப்பாடு சாப்பிட்றதா ஆட்டோமேட்டிக்காக கிராஜுவலாக கம்மியாகுது. இதை பற்றி நான் உங்களை சொல்லணுன்ட்டு இதுவே கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஆனால் நீங்கள் முதல்ல உடம்பு கம்மி பண்ணிக்கலான்ட்டு தெரிஞ்சிச்சு. ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இனிமேல்ட்டு இனிமேல்ட்டு கிராஜுவலாக கம்மி பண்ண ட்ரை பண்ணோம். ஓகேவா? Thank you. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டு சமையல் பார்க்கறது முன்னாடி சில வார்த்தைகள்லாம் பேசணும், அதான் பேசணும். நான் கோச்சிக்காதீங்க. மாய் என்ன விஷயம் பார்த்துடலாமா?
ஆ
பாவம், நான் வந்து அவனுக்கு தூக்கல கூட இன்னும்.
அதுக்கப் அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் கோஸு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு, ஆஸ் யூஷுவல் பூண்டு ரசம்.
பூண்டு ரசம் தான் எங்கள் வீட்டு அடிக்கடி செய்வாங்க. பூண்டு ரசம் எங்கள் வீட்டு பூண்டு ரசம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு அப்படியே லேசாகிடும். ஏன் சொல்லு? கேஸ் எல்லாம் வெளியே போயிடும். இன்னைக்கு தான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. Okay, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. நேற்று வந்து என்னுடைய மருமகள் வந்து டயட் வீடியோ பற்றி பேசியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அவங்கள பாராட்டியிருக்காங்க. நல்ல மருமகள், நல்லா பேசுகிறாங்க, அமைதியான டைப்புன்ட்டு. ரொம்ப ரொம்ப thanks. பாராட்டு தெரிவித்த அனைவருக்கும் நன்றி. அவங்களும் வந்து சொல்லுவாங்க உங்ககிட்ட ரொம்ப thanks, thanks சொன்னதுக்கு நன்றி கண்டிப்பாக சொல்லுவாங்க. அடுத்து என்னுடைய பையனும் டயட் வந்து இருந்திருக்கான். இப்போ என் மருமகன் வந்து என்ன கைட் பண்ணுறாங்க, அப்பா இது சாப்பிடுங்கப்பா, அதை சாப்பிடாதீங்கப்பா, இப்படி பண்ணுங்கப்பா. அதே மாதிரி என் ஒய்ஃபுக்கு என் பையன் சொல்கிறான். என்ன சொன்னான் உனக்கு?
ஆமாம், டயட் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆ கேட்கல.
என்னென்னன்ட்டு நான் சொல்கிறேன்.
ஆ
என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தனி வீடியோவில் வந்து சொல்லிடுறாங்களா என்னென்ன சாப்பிட்றாங்க, என்ன டயட்டுன்ட்டு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கிலோலேருந்து இப்போ எண்பது கிலோ கிட்ட வந்துட்டாங்க.
எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறுலேருந்து எழுபத்தி ஒன்று புள்ளி சம்திங் செவன்ட்டி ஒன் கிட்ட வந்துட்டாங்க.
எண்பத்து யார்?
விக்கி என்ன சொல்கிறீங்களா?
நான் விக்கிய சொல்ல உன்ன சொல்கிறேன். அதை நான் பார்த்து என்னடா இது எனக்கு தெரியாமல் எப்போ நீ பதினாலு கிலோ கம்மியாகணும்?
என்ன இல்லை, நான் விக்கி சொல்கிறேன். எயிட்டி சிக்ஸ்லேருந்து செவன்ட்டி ஒன் கிட்ட வந்திருக்காங்க. fifteen KG ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஸ்டார்ட் பண்ணாங்க, மருமகளும் பையனும்.
Eighty six.
ரெண்டு பேருமே பதினஞ்சு கிலோ குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. July, August, September, October, November, five months ஆயிருக்கு. ஸோ பதினஞ்சு கிலோ குறைச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக அவங்க குறையக்கூடாது, நம்ம தான் குறைக்கணும்.
நான் ஆமாம், அவங்க வந்து இப்போ சின்ன வயசு நல்லா குறைச்சி ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கணும். பட்
இந்த வயசில் குறைச்சா என்ன ஆகும்? இன்னும் ஃப்யூச்சரில் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், நான் வந்து எயிட்டி சிக்ஸ் இருந்தேன் ஆக்சுவலாக. இப்போ விக்கிக்கு மேரேஜ் அப்போது எயிட்டி சிக்ஸ் இருந்தேன் நான். இப்போ வந்து எயிட்டி பாயிண்ட் செவன் ஃபைவ் இருக்கேன். ஆனால் நான் டயட் எதுவும் இல்லை, எதுவும் கிடையாது. நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்றதை நான் சொல்கிறேன். நான் நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுறது இல்லை.
ம்
எனிவே நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேங்க.
தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறியா? சரி ஓகே. இப்போது கொஞ்சம்
நான் ரெண்டு வருஷத்தில் அஞ்சு கிலோ குறைஞ்சிருக்கேன்.
ரெண்டு வருஷத்தில் அஞ்சு கிலோ குறையிறதுக்கும் அஞ்சு மாதத்தில் பதினஞ்சு கிலோ குறையிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அங்கே மருமகளும் பையனும் பயங்கர ஹார்ட் ஒர்க்கர்.
சரி சரி,
அவங்களாம் நினச்சா குறைச்சிருவாங்க.
என்ன சொல்கிறது,
நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளாக அப்படியே ஸ்டேபிள் ஆயிடுச்சு எல்லாமே.
அது உடைக்கிறது கஷ்டம்.
கொழுப்பு அது இது எல்லாமே குறைக்கிறது ரொம்ப ஸ்லோவாக வரும்.
ஆமாம் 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 ஆமாம். சரி பார்க்கலாம், குறைக்கிற வரைக்கும் குறைக்கலாம். நான் நடுவில் வந்து வாக்கிங் ஜாக்கிங் எல்லாம் போயிட்டு ஒரு நூறு கிலோலேருந்து தொண்ணூற்றி ஒரு கிலோ அந்த ஞாபகம் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு மேல் மருத்துவண்டை கீழே ஊந்து வரணும் இல்லையா. ஆனால் ஒன்று, வாக்கிங் போனால் கண்டிப்பாக உடம்பு குறையும் தெரியுது. அது போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
உன்னால் போக முடியாது,
ஜவ்வு கிழிஞ்சிச்சு.
ஜவ்வு கிழிஞ்சிச்சு எங்கள் ஒய்ஃபுக்கு. ஸோ அந்த கால் பிரச்சனை இருக்கிறதால வீட்டில் வேலை படிக்கட்டு ஏறுவாங்க இறங்குவாங்க. வீட்டில் காலிலேருந்து நைட் வரைக்கும் வேலை செஞ்சுனே தான் இருக்கும்.
நான் இப்போ மேவ்ரிக் கூட வாக் வாக்கிங் போகிறேன் டெய்லி.
ஆமாம் ஆமாம், அதான் பேரன் கூட டெய்லி வாக்கிங் போகிறாங்க. இந்த முதல்ல தான் அந்த மாதிரி போயிட்டு வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து இவன் இவனை பார்த்துனால போதும் உடம்பு குறைஞ்சிரும்.
ஆமாம்.
அவன் பின்னாடி வர Maverick no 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 அவன் தான் வேலை அவனுக்கு.
சின்ன இடம் எதுனா நொக்க கண்ணா.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அது வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன், சும்மா டைம் பாஸ் ஆகணும்னு சொல்கிறேன்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஓகே ஓகே, thank you. இல்லை இல்லை பிடிக்கும். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி தான் கிடையாது. நம்ம வீடியோ பார்த்தா நிறைய பேர் பிடிச்சிருக்கு. நம்மளது எடிட்டிங் எல்லாம் கிடையாது, எடிட்டிங் மியூசிக் எதுவுமே கிடையாது. ஆவரேஜாக என்ன இருக்கோ அதான் போட்டு போகிறேன். ஒரு இப்போ போத்தீஸு, சென்னை சில்க்ஸ் அங்கே போய் நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்க வீடியோ பார்க்குறேன் நான். அதான் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல. சூர்யா கேட்பாங்க, எடுத்தோடனே சூர்யா எப்படி இருக்கான்னு கேட்பாங்களா. நம்மளுக்கு அப்பாடா ஒரு நாலு செவத்துக்குள்ளே வந்து எல்லாரும் கேட்குறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நான் பார்க்குறவங்களும் சரி உங்களையும் சரி, வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்க ஏன் கூப்பிட்றேன்னா, என்ன நீங்கள் வீட்டில் பார்க்கலாம், வெளியே பார்க்கலாம், தெருவில் பார்க்கலாம், நான் நார்மலான ஒரு ஆள் தான். ஆனால் சூர்யாவில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அவனை நாலு பேர் பார்க்கணும், மக்களை பார்க்கணும். அப்படின்றப்ப நீங்கள் தான் அவனை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வரணும். ஓகேங்களா? சில சமயம் மனசு கஷ்டமாக இருக்கும். சரி என்ன பண்ணுறது, அவன் வாங்கின அந்த வரம் அந்த மாதிரி எனக்கு ஆண்டவன் கொடுத்த விதி இந்த மாதிரி நினச்சி என் பாட்டு இருக்கேன். வாங்க கண்டிப்பாக நீங்களும் வீட்டுக்கு. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பின்ன டான்ஸு எதுனா ராமரன் சார் ஏதோ ஒன்று நான் பின்னாடி கொஞ்சம் ஆட் பண்ணுவேன் பாருங்கள். Okay, thank you.
பைத்தியமா நான் இருக்கேன் தெரிஞ்சு போடி, பைத்தியமா தெரியாதே தெளிஞ்சு போடி.
Thank you, thank you so much. Vijay foundation இது மூலமாக பிளட்டு தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம்.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
வீடியோ வெர்டிகல்
நம்மளால் முடிஞ்சது.
Cut cut.